குழந்தை பற்றி பேசி ரோகிணியுடைய கோவத்துக்கு ஆளாகிற மனோஜ் என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரியா Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியுடைய T R P rating number one serial அப்படின்னா அது கண்டிப்பாக Sirakadikka Aasai serial தான். முத்து மீனா அப்படிங்கிற ஜோடியை ஹைலைட்டாக வைத்து ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தடுத்த கதைக்களத்தோட ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது. இப்போ கதையில் சத்யாவோட பிறந்த நாளுக்கு மீனா போனதுனால முத்து பார்த்தீங்கன்னா மீனா மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிறாரு. இதான் வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியா விஜயா மீனாவை எதனா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் முத்து மீனா சண்டை எப்போ முடியும் அப்படிங்கிற மாதிரியா எப்படி முடியும் அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட் முடிஞ்சதுமே நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. அதில் மனோஜ் ரோகிணி கிட்ட கனவுல குழந்தைங்களா வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, அதுக்காக நிறைய விஷயங்கள் நடக்குது. என்னுடைய நண்பர் ஒரு ஜோசியரை பற்றி சொன்னால் குழந்தைக்காக நம்ம வேணால் அந்த ஜோசியரை போயிட்டு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக ஜோசியர்கிட்ட போகக்கூடாது, டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் மனோஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதை டைவர்ட் பண்ணுற விதமாக நாம் வேணால் கோவாவுக்கு ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரோகிணி கிட்ட சொல்கிறாரு. ஸோ ரோகிணியை பார்த்தீங்கன்னா இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரிப்புக்குமே ஓகே சொல்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.